இந்த மேடையில் உள்ள அண்ணன் கேசிடி அண்ணனுக்கு நான் சொல்றேன், இணக்கமா போகணும் இணக்கமா போகணும்னு எங்க அண்ணன் மேடை மேடையா ஏறுறாரு. ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன் அண்ணனுக்கு, நன்றி இல்லாத சமுதாயம், அந்த சமுதாயம் நன்றி இல்லாத சமுதாயம். உழுதவனுக்கு நில சொந்தம்னு சொல்லி எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் நிலத்தெல்லாம் கொடுத்தாரு. சாதி பாப்பவன் சண்டாளன் சொன்னாரு. சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாரு. தலித்தை தாக்குபவன் நெஞ்ச பிளந்து ரத்தத்தை குடிப்புக்கு சமன் சொன்னாரு எங்க ஐயா. அவருக்கே நன்றியோட அவன் வந்து கடமாட்டில் எங்க ஐயாவை அசிங்க அசிங்கமா திட்டுறான். முத்துராமலிங்க தேவரோட வந்து தலித்துகளுக்கு யாரும் எதுவுமே செய்யல, புரியுதுல? அது எங்க அண்ணன் தான் சொன்னாரு மேடையில. அந்த முத்துராமலிங்க தேவரே அவர் பிறந்த சாதியவே அவன் அழிக்க நினைக்கானே. உங்களுக்கெல்லாம் நீங்க நினைக்கிய எப்படியாவது நம்ம எலெக்ஷன்ல நிற்கும் வைக்கும் போது அவங்களுடைய ஆதரவு இருக்கும் நினைக்க, உண்மையிலே அவங்களை தேவமார தான் பார்ப்பான். அவன் திருமாறன்ஜி தனிப்பட்ட மனுஷன் பார்க்க மாட்டான். அவன் அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டான். இன்னைக்கு சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதிகாரத்தை அவன் தர மாட்டான். உங்களுக்கு எந்த நேரம் எதுனாலும் இந்த முக்குளத்தோர் தான் வருவான். புரியுதா உங்களுக்கு? நீங்க நினைக்கிய நம்ம அந்த மக்களை எப்படியாவது சரி ஒரு இணக்கமா போயிரும், தொடர்ந்து அவனை பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானுல எனக்கா போய் நினைக்கிய. ஆனா கொஞ்சம் கூட நன்றி இல்லாத சாதினா அது அவனு தான். புரியுதா உங்களுக்கு? தின்ன வீட்டுக்கு துரோகம் பண்ற சாதி. இல்லைன்னா இப்படி கொள்வானா? இப்படி கொள்வானா? அதனால சொல்றேன், எனக்கு என்ன இணக்கம், எவ்வளோ வந்தானா அடுத்த சாதிக்கிற வந்தா என்னன்னா என்னப்பா, கடைகளில் பொருள் வாங்கும் போதும் சரி, பட்டாசு வாங்கும் போதும் சரி, எந்த பொருளும் தேவை மாற்ற வாங்குங்க. புரியுதா உங்களுக்கு? வேங்காய்ங்க. மற்ற ஒரே வார்த்தை, முக்குளத்தோட்ட நம்ம வந்து வியாபாரம் பண்ணி பிழைக்குங்கிறேன். அவன் அப்படி பண்ணுதாம்ல, அவன் அப்படி செய்தாம்ல, அப்ப நாமளும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்க நினைங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால சொல்றேன், பெண் பிள்ளைகளை பத்திரமா வளர்த்துக்குங்க. மானந்தான் உசுறு நினைக்கக்கூடிய ஒரு சாதி. நீங்க பல்வேறு இடத்துல பொட்ட பிள்ளைகளை ஏமாத்தி கூட்டு பேர் தான் நம்ம அவசரப்பட்டு வெட்டி போடுதோம், அந்த குடும்பமே ஜெயிலிருந்து வெளியே வராது. நீங்க நல்லா பாருங்க, தமிழ்நாட்டில் தேவமார் அவசரப்பட்டு அருவா எடுத்தாம்னா அவன் நிரந்தரமா ஜெயிலே கிடக்கிறான், பெயிலே கிடையாது. சட்டப்படி ஒருத்தர் 90 நாள்ல வெளியே விடணும், ஆனா விட மாட்டேங்கான். அதே இங்க பாருங்க, அவன் செஞ்சுட்டாம்னா 40 நாள்ல வெளியே வந்துடுறான். அவன் தேவ மாதிரியோ பிள்ளை மாதிரியோ செட்டியாரியோ கோனாரியோ யாரை வெட்டினாலும் அவன் 30 நாள் 40 நாள்ல வெளியே வந்துடுறான். அப்ப இது என்ன சட்டம்? இந்த சட்டமே அம்பேத்கர் எழுதின சட்டம். அம்பேத்கர் வந்து சரி சட்டமே வேண்டாங்கிறேன். எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்குன்னு தனி சட்டம். நீங்க ஒண்ணு கூட்டிட்டுன்னு வைங்களேன், நீங்க ஒன்னா இருந்த இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கூடுனீங்கன்னா நாம என்னனாலும் செய்யலாம். எலெக்ஷன் வந்த உடனே நாங்களாம் ஒரிஜினலா இருப்போம். நாங்க தலைவர்கள் எல்லாரும் நாங்க அங்க போகக்கூடாது இங்க போகக்கூடாது நீங்க சொல்லுவீங்க. திமுக போவத அதிமுக போவதா அப்படிம்பிய. சரி ரைட், நம்ம மக்கள்லாம் சொல்லுதாங்க. ஆனா நீங்க 1000 2000 திமுக அதிமுக வாங்கி ஓட்டு போயிட்டு வைங்களேன், எங்களை நடு ரோட்டில் விடுறதுக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்படி விட்டு நான் உங்களை நம்பி தானே எல்லாரும் பேசுறோம், உங்களை நம்பி தானே ரோட்டில் பயணம் பண்ணுதோம். எனக்கும் 3 பட்டப்படி இருக்கு தான் செய்யுது. புரியுதா உங்களுக்கு? நானும் ஆபத்தை வந்து கடந்து தான் போயிட்டு இருக்கேன்.